ஓம் சாய்ராம். சாய்பாபா செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் சாய்ராம். சாய்பாபாவோட இதய துடிப்பு கேட்ட ஒரு அற்புதமான விஷயம், கேட்கும் போதே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அற்புதம் பாபா சமீபத்தில் ஒரு சகோதரிக்கு செஞ்சுருக்காங்க. அந்த அற்புதம் தான் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் சாய்ராம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. இவங்க பேர் உமா. இவங்க சமீபத்தில் என் கூட பேசினாங்க. பேசும்போது பாபாவை பற்றி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், பாபா உங்ககிட்ட முதல் முதல்ல எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லுங்கள் சாய்ராம் அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்ன விஷயங்கள் நிறைய அற்புதங்கள்லாம் கேட்கும்போது உடம்பெல்லாம் சிலிர்த்துருச்சு. பாபா அவங்கள எப்படி தேடி தேடி போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு இவங்க கனவுல வந்து ஒரு வயசான தோற்றத்தில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. நிறைய கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு நடுவில் அவர் இருக்காங்க. ஃபுல்லாக வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நல்ல தாடியோட வெள்ளை ட்ரெஸ்ஸோட அவங்க கூட்டத்துக்கு நடுவில் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க கூட்டத்துக்கு வெளியில் நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களை பார்த்து அவர் வந்து கையை ஆட்டி கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு இவங்களுக்கு. இவங்களுக்கு இவர் யாருன்னே தெரியலையா. இவங்களை பற்றி நிறைய இவங்க சர்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இவர் யாருன்னே தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து பாபாவோட அபிஷேக வீடியோ வந்திருக்கு. அப்போ தான் இவர் தான் நம்ம கணவர் வந்தார் அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து பாபாவோட ஃபோட்டோ வந்திருக்கு. பாபாவோட ஃபோட்டோ வந்த உடனே அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தான் இப்போ சார் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி வச்சுட்டு அவரை பற்றி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவர் தான் ஷிரடி சாய்பாபா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எப்படியெல்லாம் அவங்கள தேடி பாபா போயிருக்காங்க பாருங்கள். கனவுல போயிருக்காங்க. கனவுல போய் அவங்க யாருன்னு தேடும்போது ஒரு சேனலில் அபிஷேகம் பண்ணுற வீடியோ வந்திருக்கு. பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது யார் யாருன்னு தேடும்போது ஒரு ஒரு நியூஸ் பேப்பரில் பாபா பற்றி வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு பாபா பற்றி தெரிய ஆரம்பித்து அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி வச்சு கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாபா பற்றி நிறையா விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாலேருந்து இந்தியாவுக்கு ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஷிரடிலேருந்து திரும்பி வந்தவங்க இவங்களுக்கு வந்து பாபாவோட உதி பிரசாதத்தோட சாய் சச்சரித்திரம் புக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாய் சச்சரித்திரம் புக்கை இவங்க படிக்க ஆரம்பிச்சோன்னா பாபா பற்றி நிறைய விஷயங்களுக்கு இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. மிகப்பெரிய பக்தி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாபா இவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் லீலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் இப்போ சமீபத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம், எனக்கு வந்து இந்த கஷ்டத்தை போக்கணும் பாபா அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு சாய் சச்சரித்திரம் புக்கில் வந்து கையை வச்சு அப்படியே மனசில் வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. பாபா எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த கஷ்டத்தை போக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சாய் சச்சரித்திரம் புக்கில் கையை வச்சுக்கிட்டே பாபாட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாய் சச்சரித்திரம் புக்கிலேருந்து ஒரு இதய துடிப்பு அவங்களுக்கு கேட்டிருக்கு சாய்ராம்.
பா, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு இதய துடிப்பு கேட்ட உடனே இவங்க வந்து ரொம்ப பயந்துருக்காங்க. பயந்துட்டு இவங்க என்ன நினச்சிருக்காங்க பாபா கிட்ட, பாபா இது என்ன இதய துடிப்பு கேட்குது, ஒருவேளை இது என்னோட கற்பனையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாபாட்ட சொல்லிக்கிட்டே, இது உண்மையாலுமே உங்களோட இதய துடிப்பு அப்படின்னா எனக்கு ஒரு அறிகுறி காட்டுங்க. நான் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு முதல் வீடியோவோ உங்களோட வீடியோ வரணும், ஃபோட்டோவோ வீடியோவோ இதயத்தில் நீங்கள் இருக்க மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னா இது உண்மையாலுமே உங்களோட இதய துடிப்பாக நான் எடுத்துக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்டா ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு முதல் வீடியோ பாபாவோட வீடியோ வந்திருக்கு. அதில் பாபா நடுவில் இருக்க மாதிரியும் இதயம் சிம்பலில் வந்து அப்படியே பறக்கிற மாதிரியும் இவங்களுக்கு அந்த வீடியோ வந்திருக்கு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கு. அதை ஸ்க்ரோல் பண்ணும்போதே அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா, என் அன்பு குழந்தையே பாபாவை பார்க்க, அதாவது என்னை பார்க்க நீ வந்து எந்த கோயிலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, நீ வந்து உன்னை இதயத்திலே பாரு அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் உங்க கண்ணில் பட்டிருக்கு. அப்போ தொடர்ந்து இதயம் இதயம் வந்த உடனே இவங்களுக்கு உண்மையாலுமே இதுதான் பாபாவோட ஹார்ட் பீட் நான் உணர்ந்தேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. இது யாராவது சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க சாய்ராம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்க கிட்ட கேட்டேன், சாய்ராம் அந்த டேட்டு மட்டும் நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க உடனே அந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்களாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. எவ்வளோ பாருங்கள் சாய்ராம் அற்புதம். எல்லாருக்குமே தெரியும், நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம்தான் சாய் சச்சரித்திரம் அது வந்து வெளியான வருஷம். அதே நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் இவங்களுக்கு சாய் சச்சரித்திரத்தில் பாபாவோட இதய துடிப்பு கேட்டிருக்கு சாய்ராம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாய் சுனந்தாமா ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சாய்பாபா மகா சமாதி அடைஞ்ச பிறகு எட்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வருவேன் பாபா சொல்லியிருப்பாங்க. அப்போ எட்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்தது பார்த்தீங்கன்னா சாய் சச்சரித்திரம். அதாவது ஹேமத் பந்த் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஹேமத் பந்த் வந்து சாய் சச்சரித்திரத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் பாபா மகா சமாதி அடைஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஹேமத் பந்த் வந்து எட்டு வருடங்களுக்கு பிறகு சாய் சச்சரித்திரத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் பாபா மீண்டும் வந்ததாக உணர்ந்த தருணம். அதாவது பாபா மீண்டும் வருவேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் சாய் சச்சரித்திரம் மூலியமா பாபா இந்த உலகத்திற்கு மீண்டும் வந்திருக்காங்க சாய்ராம். இதுதான் உண்மை. இதை வந்து சுனந்தாமா ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி போன வீடியோவில் நம்ம சேனலில் சொல்லியிருப்பாங்க. அதை நான் அவங்க கிட்ட சொன்னேன், சாய்ராம் இந்த மாதிரி சொன்னாங்க சாய்ராம் பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் சாய் சச்சரித்திரம் பப்ளிஷ் ஆன தினம். அன்னைக்கே உங்களுக்கு வந்து சாய் சச்சரித்திரத்தில் பாபாவோட இதய துடிப்பு கேட்டிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. பாபா உங்களுக்கு எவ்வளோ அழகா புரிய வச்சிருக்காரு. சாய் சச்சரித்திரமும் நானும் வேறில்லை அப்படின்னு சொல்லி பாபா ரொம்ப அழகா புரிய வச்சிருக்காங்க சாய்ராம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க அழவே ஆரம்பிச்சிட்டாங்க உண்மையாலுமே.
என்னாலையுமே கண்ட்ரோலே பண்ண முடியல சாய்ராம். நான் அதை சொல்லிக்கிட்டே இருந்தேன் எல்லாருக்கிட்டையுமே. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ அழகாக பாபா புரிய வச்சிருக்காரு பாருங்க. கரெக்டாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த சச்சரித்திரம் புக்லேருந்து இதய துடிப்பு கேட்டது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் சாய்ராம். நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவங்க சும்மா எதேச்சியாக எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்களால கண்ட்ரோலே பண்ணவே முடியல. எவ்வளோ பெரிய விஷயம் பாபா பண்ணியிருக்காரு சாய்ராம் அப்படின்னாங்க. இந்த விஷயத்த உடனே உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு சாய்ராம். பாபா அடிக்கடி சொல்லுவார், சச்சரித்திரத்தில் நானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி. சாய் சச்சரித்திரம் பாபா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷ சாய்ராம். அந்த சாய் சச்சரித்திரத்தில் தினசரி நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுங்க சாய்ராம். ஒரு நாள் பாராயணம், ஒரு வார பாராயணம், இல்லை ஒம்பது வார பாராயணம், இல்லை உங்களால் முடியலன்னா டெய்லி ஒரு அத்தியாயமாவது பாராயணம் பண்ணுங்க. உங்களோட அத்தனை பேரோட வேண்டுதலும் சீக்கிரமாக நம்ம சாய்பாபா நிறைவேற்றி தருவாங்க. நம்பிக்கையோடு இருங்க சாய்ராம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.